கடந்த இரு தினங்களுக்கு முன் காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி பேச்சுவார்த்தையில் சுமூகமான தீர்வு எட்டப்படவில்லை. அதனால் மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் தனித்து போட்டியிடப் போவதாக அறிவித்தார் மம்தா பானர்ஜி. இவரது அறிவிப்பு வெளியான சில மணி நேரங்களில் பஞ்சாபில் ஆம் ஆத்மியும் தனித்து களம் காண இருப்பதாக அக்கட்சியை சேர்ந்த பஞ்சாப் முதலமைச்சர் பகவத் மன் அறிவித்தார். தற்போது பீகார் மாநில முதலமைச்சரும் ஐக்கிய ஜனதா தளத்தின் தலைவருமான நிதிஷ்குமாரும் இந்தியா கூட்டணியிலிருந்து விலகி பாஜகவுடன் கைகோர்த்து வரும் நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பீகார் மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு காலம் உள்ளதால் வரும் ஞாயிறு பாஜகவுடன் புதிய கூட்டணியுடன் மீண்டும் முதலமைச்சராக நிதிஷ் பொறுப்பேற்பார் என்ற தகவலும் அரசியல் வட்டாரத்தை பரபரப்பாக்கியுள்ளது. எப்போது தொடங்கியது அதிருப்தி? தொகுதி பங்கீட்டில் காங்கிரஸ் கட்சி முரண்டு பிடிப்பதாக மம்தாவும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் ஏற்கனவே குற்றச்சாட்டை முன்வைத்தனர். அப்போது நிதிஷ்குமாரும் தொகுதி பங்கீட்டில் காங்கிரஸ் பெரிய மனதை வெளிப்படுத்த வேண்டும் என கூறினார். அப்போதே அவரது அதிருப்தி வெளிப்பட்டது. கடந்த பதிமூன்றாம் தேதி இந்தியா கூட்டணி சார்பாக கூட்டம் நடத்தப்பட்டு கூட்டணியின் ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பை நிதிஷ்குமாருக்கு வழங்க முடிவெடுக்கப்பட்டது. ஆனால் அதனை nitish kumar மறுத்துவிட்டார். இதனால் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. ஆனால் உண்மையில் இந்தியா கூட்டணியில் கடைசியாக நடந்த காணொலி கூட்டத்தில் நிதிஷ்குமாரை ஒருங்கிணைப்பாளராக அறிவிக்க முனைந்த சோனியா காந்தியின் முடிவுக்கு மறுப்பு தெரிவித்திருக்கிறார் ராகுல். அனைத்து கட்சிகளிடமும் ஆலோசித்துவிட்டு முடிவை அறிவிக்கலாம் எனவும் கூறியுள்ளார். அதன் பின்னர் தான் மல்லிகார்ஜுனா கார்கேவுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. தனக்கு பொறுப்பு வழங்கப்படாததால் nitish kumar அதிருப்தியடைந்தார். மேலும் கூட்டணியை வலுப்படுத்த தொகுதி பங்கீடுகள் குறித்து உடனடியாக பேச வேண்டும், எனவே ஜோடோ யாத்திரையை தொடங்க வேண்டாம் என nitish kumar கூறியுள்ளார். ஆனால் அதற்கு செவிமடுக்காத ராகுல் யாத்திரையை தொடர்ந்தார். இதனால் கூட்டணி பேச்சுவார்த்தையில் சுணக்கம் ஏற்பட்டது. இதுவும் இந்தியா கூட்டணியிலிருந்து nitish kumar வெளியேறுவதற்கான காரணமாக சொல்லப்படுகிறது. மாநிலத்தில் கூட்டணி முறிவு ஏன்? பீகார் மாநிலத்தில் ஐக்கிய ஜனதா தளம் ராஷ்டிரிய ஜனதா தளத்துடன் கூட்டணி அமைத்தே ஆட்சியை பிடித்துள்ளது. அங்கு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு காலம் உள்ளது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாகவே இரு கட்சிகளிடையே மோதல் போக்கு நிலவி வருகிறது. குறிப்பாக ராஷ்டிரிய ஜனதா தள கட்சியை சேர்ந்த அமைச்சர்கள் நிதிஷ்குமாருடன் கலந்தாலோசிக்காமல் தாங்களாகவே முடிவெடுப்பது நிதிஷ்குமாருக்கு கோபத்தை தூண்டியுள்ளது. மேலும் தேஜஸ்வி யாதவின் சகோதரி ரோகிணி யாதவ் சமூக வலைதளத்தில் நிதிஷ்குமாரை வெளிப்படையாக விமர்சித்திருந்தார். அதற்கு எதிர்ப்பு வலுக்கவே அப்பதிவை நீக்கினார். இதுவும் மாநில கூட்டணியை கைவிடும் எண்ணத்திற்கு நிதிஷ்குமாரை உந்தியுள்ளது. இப்படி இந்தியா கூட்டணியில் அதிருப்தி, மாநில கூட்டணி கட்சியுடன் மோதல் என்ற இரு பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வாக பாஜகவுடன் கூட்டணி கைகோர்க்கும் முடிவை எட்டியுள்ளார் nitish kumar. கூட்டணி முறிவும் நிதிஷ்குமாரும். கூட்டணி முறிவு என்னும் சொல் நிதிஷ்குமாருக்கு புதிதல்ல.
கடந்த இரண்டாயிரம் ஆண்டு தொடங்கி எட்டு முறை பீகாரின் முதலமைச்சராக இருந்திருக்கிறார் nitish kumar. அப்போதெல்லாம் பல முறை கூட்டணி முறிவு என்னும் நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார். இதனால் அவருக்கு பல்டி அடிப்பவர் என்பதை குறிக்கும் பல்டூ ராம் என்ற அடைமொழியும் உண்டு. குறிப்பாக கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணியில் இருந்தது ஐக்கிய ஜனதாதளம். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் வேட்பாளராக அப்போதைய குஜராத் முதலமைச்சர் நரேந்திர மோடி அறிவிக்கப்பட்டார். இதில் உடன்பாடு இல்லாத nitish kumar பாஜக உடனான கூட்டணியிலிருந்து வெளியேறினார். கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடந்த தேர்தலை பாஜக கூட்டணியுடன் சந்தித்து வெற்றி பெற்றார். ஆனால் பாஜக அரசு அறிமுகம் செய்த குடியுரிமை சட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தார் nitish kumar. மேலும் பாஜக நியமித்த துணை முதல்வர்களுக்கும் இவருக்கும் பனிப்போர் நடந்தது. எனவே கூட்டணியை விட்டு வெளியேறி ராஷ்டிரிய ஜனதா தளத்துடன் கூட்டணி அமைத்து ஆட்சியை தொடர்ந்து வருகிறார். தற்போது பீகாரில் உள்ள இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் ராஷ்டிரிய ஜனதா தளம் எழுபத்தி ஐந்து இடங்களையும், ஐக்கிய ஜனதா தளம் நாற்பத்தி மூணு இடங்களையும், பாஜக எழுபத்தி நாலு இடங்களையும் வென்றுள்ளன. அதிக தொகுதிகளை வைத்துள்ள பாஜகவுடன் கூட்டணி அமைத்து ஆட்சியை தக்க வைத்து மீண்டும் முதல்வராக தொடர nitish kumar முடிவெடுத்துள்ளார். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் nitish kumar கட்சி வென்ற இடங்கள் நூத்தி பதினைந்து. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு எழுபத்தி ஒன்றாக குறைந்தது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வெறும் நாற்பத்தி மூணாக உள்ளது. இருப்பினும் nitish kumar தான் பீகாரின் முதலமைச்சராக தொடர்கிறார். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நாடு முழுவதும் உள்ள அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைந்து சக்திமிக்க கூட்டணி அமைத்து தொடர்ந்து பத்து ஆண்டுகள் ஆட்சியில் உள்ள பாஜகவை வீழ்த்த திட்டமிட்டன. இதற்கு தொடக்க புள்ளியாக இருந்தவர் nitish kumar தான். பீகாரில் தான் இந்திய கூட்டணியின் முதல் கூட்டம் நடந்தது. அதற்கு nitish kumar தலைமை தாங்கினார். ஆனால் அவர் இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறி இருப்பது நகைமுரணே. பாஜக எண்ணம் என்ன? அரசியல் சூழலுக்கு ஏற்ப கூட்டணியை கலைத்திருக்கும் நிதிஷ்குமாரை நம்பி மீண்டும் அவருடன் கைகோர்க்க பாஜக மாநில நிர்வாகிகள் யாருக்கும் உடன்பாடு இல்லை. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நிதிஷ்குமாருடன் கூட்டணி அமைத்து பீகாரில் உள்ள நாற்பது இடங்களில் முப்பத்தி ஒன்பது இடங்களில் பாஜக வெற்றி பெற்றது. மூன்றாவது முறையாக ஆட்சியை தக்க வைக்க எண்ணும் பாஜகவுக்கு நாற்பது இடங்கள் என்பது மிக முக்கியமானது. இதனால் இந்த கூட்டணிக்கு கிரீன் சிக்னல் கொடுத்திருக்கிறது பாஜக மேலிடம். பல்டி ராம் நிதிஷ்குமாரை நம்பிய இந்தியா கூட்டணிக்கு இது பின்னடைவை ஏற்படுத்துமா, அல்லது பீகாரில் அதிக சட்டமன்ற தொகுதிகளை வென்றுள்ள ராஷ்டிரிய ஜனதா தளத்துடன் இணைந்து காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி களம் காணுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.